சோனகதெருவுக்கு ஒரு சோர்ட் விஜயம். 13களில் யுத்தம் திருடிய இளமை மீண்டும் பசுமையாக வேண்டும் எனக்கு. 13களில் யுத்தம் திருடிய இளமை மீண்டும் பசுமையாக வேண்டும் எனக்கு. நானா கடையில் வாடகை சைக்கிள், 5 சந்தியில் குடித்த ஐஸ் பழம், சாலி காக்கா கடையில் இசைக்கிற கொத்து ரொட்டி நாதம், வெள்ளைக்கடை வெயிலுக்குள் சாப்பிட்ட தேங்காய்ச்சோறு, சந்தி தோறும் சாவடிக்கிற சங்கிலிப்பேய் உண்ண மறுக்கிற போது உருவாக்கப்படுகிற கொத்தாச்சி, கொள்ளைக்குள் விழுந்து கிடக்கிற விளாம்பழங்களை வேட்டையாட விசிட் அடிக்கிற அணில்கள், நாவந்துறை மீன்களை தேடி நாரதராய் கொலை வெறியில் கொள்ளை பக்கம் கூடுகிற பூனைகள், முண்டி அடித்து கொண்டு விளையாடிய நொண்டிக்கோடு, தாவணி இல்லாத தோழிகளோடு விளையாடிய குந்தேரி, பூப்பெய்வதற்கு முன் பப்பாளியை பார்த்து கண்ணடித்த காகங்கள், கொள்ளையில் சேவலுக்கு விடிய முன் நல்லூர் கந்தசாமிக்கு விடுவதால் எழுகிற கடுப்புகள், கல்யாண மாலைகளை அலங்கரிக்கிற சர்பத்துக்கள், மணப்பெண் மஞ்சத்தில் சாய முன் தட்டுக்களில் சாய்ந்துவிட்ட பீடாக்கள், மிளகாய் தூளுக்குள் முத்து குளித்த மாங்காய் வத்தல், முதல் முதலாய் சொந்தமாகி போன சொப்பர் சைக்கிள், சின்ன குளத்தில் சீலையால் பிடித்த பீப்பேண்டில், சுட்டெரிக்கும் வெயிலில் ஜின்னா மைதானத்தில் குதித்து விழுந்த பின் குற்றஞ்சாட்டப்பட்ட பேய்கள், கந்தசாமி கடையில் கருகாமல் பொறித்த கடலை வடை, தங்க முலாம் பூசிய தங்கராத்தாவின் வெள்ளை புட்டு, மட்டி விசுக்கோத்துக்கள் நீச்சல் அடிக்கிற தேநீர் கொடுப்புக்குள் அடைத்து விரல்களுக்கு அழைப்பு கொடுக்கிற இஞ்சி விசுக்கோத்து, கொள்ளையை அலங்கரிக்கிற இரட்டை ஆடுகள், இடையிடையே இரைச்சல் கொடுக்கிற கோழி கூட்டம், பனையிலை விண் கட்டியபடி பறக்கிற எட்டு மூளை பட்டம், குருவிகளை பதம் பார்க்கிற கெட்டாம் பொல்லுகள், கொட்டும் மழையில் பயணிக்கிற காகித கப்பல், மழை பெய்கிற மகிழ்ச்சியில் தலையாட்டுகிற தென்னை மரங்கள், நோன்பு மதியங்களில் நேரத்தை கொல்ல ஆடுகிற கெரம் போட்டுகள், தென்னை மட்டையில் செதுக்கிய முதல் கிரிக்கெட் சிற்பம், துவாரக் கண்ணாடியால் தூண்டில் போட்டு இழுக்கும் தும்பு முட்டாஸ், நாட்டுக்கு போக பெட்டிகளில் பயணிக்கின்ற ஆட்டுக்குட்டிகள்.
மட்டிக் கடலில் அடிப்பாதத்தை குத்தி கிழிக்கிற ஆக்கு, மங்கையருடன் கூடி உள்ளங்கைக்குள் போடுகிற மருதாணி, சுன்னத்து பண்ணிய போது போடப்பட்ட சங்கிலிகள், சூடாக கிடைத்த முட்டை கோப்பிகள், கொப்போடு இழுத்தெடுத்த குரோட்டன்கள், கொல்லன் வீட்டிலே கல்லால் அடித்து பறித்த கிளிச்சொண்டு மாங்காய்கள், வெள்ளை கடைக்குளிப்பில் மூக்குக்குள் போகின்ற உப்பு தண்ணீர், கரையான் தோட்டத்தில் களவெடுத்த பனங்காய், கையும் களவுமாய் பிடிபட்டதால் பறிகொடுத்த அருவா கத்தி. 2 வருடம் கழித்து வாழ்க்கையையும் தான் 2 மணித்தியால அவகாசத்தில். விடுதலை என்கிற பேரில் தருதரை மிருகங்களின் கொலைவெறி தாகம் 2 மணி நேரத்தில் சருகுகளாக்கி சாம்பலாக மாற்றியது எங்கள் வாழ்க்கையை, கூடவே இளமை பருவத்தையும் தான்.